மேம் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி சீன்லாம் வச்சிருந்தாங்க. ஹன்சிகா மோத்வானி மேம் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நிறைய சீன் வச்சிருக்காங்க. எடிட்டர் கை வச்சு கம்ப்ரஸ் பண்ணாம தான் நல்லது. அதை எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஹன்சிகா மோத்வானி மேம் அவங்க தான் உண்மையிலேயே ஆப்பிள். அங்க பாருங்க எவ்வளவு பியூட்டியா இருப்பாங்க. ஒரு பியூட்டியா எல்லா படத்துலயும் ஒரு ஹாயா நடிப்பாங்க. இந்த படத்துல பேயா நடிச்சிருக்காங்க. அவங்க மேடம் சொல்லி அனுப்பிச்சாங்க, 2 மினிட்ஸ் தான் பேசணும். நன்றி, என்ன விட ரொம்ப ரொம்ப நன்றி, இதுக்கு மேல நீ பேசக்கூடாது. நாங்க இல்ல மேம், நான் பேசி அவன் வழி வேற வழி இல்லை எனக்கு. ஹன்சிகா மேம் வந்து அதான் பொதுவாக பேய் வந்து எல்லாம் வேப்பில எடுத்துன்னு வருவாங்க. ஆனா ஹன்சிகா மேம் மாதிரி ஒரு பேய் வந்து ரோஜா எடுத்து வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பேய் அவங்க. செம்மையா கலக்கியிருக்காங்க படத்துல. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாகவும் ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்காங்க. ஒரு என்ன சொல்றது, பேய் பிடிக்கும், ஆனா பேய்க்கே இவங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு அவங்க பியூட்டியா இருந்திருக்காங்க இந்த படத்துல. அப்புறம் என் கூட நடிச்சாரு இவர், நம்ம மொட்டை சார் தான் நடிச்சிருக்காரு என் கூட காம்பினேஷன்ல. அவர் கூட ஆல்ரெடி பாரிஸ் ஜெயராஜ் நிறைய படங்கள் பண்ணிருக்காரு, டிடி ரிட்டர்ன்ஸ்லாம். இந்த படமும் அந்த மாதிரி காமெடி ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் கூட நடிக்கிறது ஒரு ஜாலி தான். நைட் ஷூட் எடுத்தாங்க. நைட் ஷூட்டு வந்து ஒரு மிட் நைட்ல எடுத்தாங்க, 2 மணி, சரியான பனி. அப்ப அவர் வந்து என்னங்க டைம் ஆயிடுச்சு விஜய் சந்திரன் சார் நம்மளுக்காக பண்ணுங்கன்னாரு. உடனே அவரும் வச்சு ஓகே உங்களுக்காக நான் பண்றேன், டைம் தாண்டி தான் பண்ணாரு. அவரு ஒரு வண்டியில போயிட்டு இருப்போம், ஆட்டோல, நீங்களும் ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க, ஆட்டோல போயிட்டு இருப்போம். ஆட்டோல இதுவும் கிடையாது, கவரும் கிடையாது, மேல கவர்லாம் டாப்லாம் கைட்டிட்டு அந்த ஆட்டோல போயிட்டு இருப்போம். போயிட்டு இருக்கும்போது அவருக்கு தொண்டை ஏறுமே வந்து என்னப்பா அப்படின்னு நின்று இருப்பாரு. பனி மண்டை வழியா போய் தொண்டை இறங்கிச்சு அவருக்கு. டோட்டலா வாய்ஸ் போயிடுச்சு. பேசிட்டு இருக்காரு. நான் கம்முன்னு நேரா பார்த்துன்னு இருக்கிறேன், பக்கத்துல இருந்து பேசிட்டு வாய்ஸ் அப்படியே கவிட்டு இருக்குது. அப்புறமா அங்கிருந்து டைரக்டர் கத்துறா, thangadurai அங்க பாரு சாரு அப்படின்னாரு. அப்புறம் தான் வாய்ஸ் எடுத்து பேசினேன். ஸோ அண்ணன் வந்து உண்மையிலேயே அவர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பழனி படிக்கட்டு மாதிரி 6 பேக் வச்சிருப்பாரு. கேட்பானா எப்படி வச்சிருக்கீங்க 6 பேக்? thangadurai காலையில டெய்லி 100 தண்டால் போட்டு தான் வருவார் அவரு. அது பெரிய விஷயங்க 100 தண்டால் போடுறது. ஏன்னா நான் ட்ரை பண்ணிருக்கேன் தண்டால் போடலாம், 3 4 7க்கு போகும்போது அண்ணன் அந்த மாதிரி உடம்பு வந்து பாதுகாப்பா ஹெல்த்தியா வச்சிருந்தாரு. நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு. மொட்டை சொன்ன தேங்க்யூண்ணே. அதே மாதிரி நம்ம மியூசிக் டைரக்டர் சாம்சி எஸ் சார், அவரோட மியூசிக் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு. மழைக்கிட்டிய மழைக்கிட்டிய சாங்கை போட்டு கலக்கிட்டாரு. Super sir. படத்துல வந்து பின்னணி இசை, அழகா பின்னணி இசைன்றத முன்னணி இசைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பேயை வச்சு மிரட்டியிருக்காரு. கண்டிப்பா நீங்க ஃபேமிலியோட வந்து பாக்குற படமா இருக்கும். அப்புறம் விஜய் பிரதீப் சார் நம்ம நண்பர் தான் அவரு. இந்த படத்துல நிறைய ஒர்க் பண்ணிருக்காரு, கடுமையா உழைச்சிருக்காரு. கண்டிப்பா ஒரு வெற்றிக்கு இந்த படத்துல பலன் கிடைக்கும். ஒவ்வொருத்தருமே இருக்காங்க இங்க. நம்ம சபரி சார் எல்லாரும் சொல்லிட்டேன், கேமராமேன் சார் சக்தி சார், ரேணிகுண்டா படத்துல மிரட்டியிருப்பாரு. அந்த மாதிரி எஃபெக்ட் இந்த படத்துல பண்ணிருக்காரு.
கூட நடிச்ச நடிகர் நம்ம ஹீரோ பிரதீப் அவர் ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாரு, ஸ்வீட்டா இருப்பாரு. ஒரு ஃபுட்பால்லாம் ஆடி இருக்காரு படத்துல. நானும் அவருக்கு ஜாலியாக கூட வந்து ஃபன் பண்ணியிருக்கேன். அப்புறம் கூட நடிச்ச சோபனா, நம்ம தியா, அப்புறம் ஒரு குழந்தை ஒன்று பண்ணியிருக்கேன் கிருத்திசா, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க sir. Art director sir, editor sir, நம்ம வில்லன் சார், எல்லாருமே ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. படம் வந்து கண்டிப்பா வந்து ஒரு ஃபேமிலியோட போயிட்டு ஜாலியா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி வர மாதிரி இருக்கும். இந்த படம் பேய் படம். கடவுளே இந்த பேய் எல்லாருக்கும் பிடிக்கணும். இந்த பேய் படம் வெற்றிகரமா உடைய கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you, thank you, thank you so much.
வந்தது வந்தீங்க, ஒரு பழைய ஜோக் ஒன்று சொல்லிட்டு போங்களேன்.